சாரதா நவராத்திரி 2023 கொலு வைத்து வழிபடும் முறை, தேதி மற்றும் நேரம், கொலு வைக்காமல் கலசம், அகண்ட தீபம், படம் வைத்து வழிபடும் முறை, கொலு மற்றும் கலசம் கலைக்கும் முறை, 9 நாட்களும் வணங்க வேண்டிய அம்மன் மற்றும் நெய்வேத்தியங்கள் போன்ற சாரதா நவராத்திரி பற்றிய முழுமையான தகவல்களை ஏற்கனவே தனி பதிவாக நாம் கொடுத்துள்ளோம். அந்த வீடியோவின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நவராத்திரி கன்யா பூஜை 9 நாட்கள் செய்யும் முறை பற்றி மற்றொரு பதிவும் ஏற்கனவே கொடுத்திருக்கிறோம். அந்த பதிவின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் நவராத்திரியின் 9 நாட்களும் தேவி எந்தெந்த வடிவில் நமக்கு காட்சி தருகிறார்கள் என்றும், 9 நாட்களும் பூஜை செய்யும் முறை பற்றியும், பூஜை அன்று போட வேண்டிய கோலம், சாற்ற வேண்டிய பூக்கள், செய்ய வேண்டிய நெய்வேத்தியம், பாட வேண்டிய ராகம் மற்றும் பலன்கள் பற்றி முழுமையாக ஏற்கனவே தனி பதிவாக நாம் கொடுத்துள்ளோம். அந்த வீடியோவின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நவராத்திரியின் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகின்ற சரஸ்வதி பூஜை அன்று வழிபடும் முறை பற்றியும், குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க அன்றைய தினம் வித்யா ஆரம்பம் செய்யும் முறை பற்றியும், சரஸ்வதி பூஜை அன்றும் விஜயதசமி அன்றும் வித்யாரம்பம் செய்ய உகந்த நேரம், மேலும் வழிபாட்டுடைய பலன்கள் பற்றியும் ஏற்கனவே தனி பதிவாக நாம் கொடுத்துள்ளோம். அந்த வீடியோவின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பதிவில் ஆயுத பூஜை நவராத்திரியின் நிறைவு நாளான விஜயதசமி அன்று வழிபடும் முறை பற்றியும் அதன் பலன்கள் பற்றியும் முழுமையாக பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. நவராத்திரி என்பது சமஸ்கிருத வார்த்தையாகும். இது 9 இரவுகள் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. சாரதா நவராத்திரி புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசையை அடுத்த நாள் பிரதமை திதி துவங்கி 9 நாட்கள் நவராத்திரியாக அனுஷ்டிக்கப்படுகிறது. 9 நாள் திருவிழாவாக கொண்டாடப்படும் நவராத்திரி துர்கா தேவியின் 9 அவதாரங்களை வணங்குவதற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, நரசிம்மி, சாமுண்டி என பல வகை ரூபங்கள் எடுத்தாலும் அடிப்படை ஆதார சக்தி ஒன்றே. இந்த தெய்வங்கள் அனைத்தையும் நம் வீட்டிற்கே வரவழைத்து போற்றி வணங்கி வழிபடும் விழாவாக நவராத்திரி விழா கொண்டாடப்படுகின்றது. பண்டிகையின் முதல் 3 நாட்கள் துர்க்கையை வேண்டியும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மி தேவியை வேண்டியும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தேவியை போற்றியும் வழிபாடு செய்யப்படுகின்றது. இந்த ஆண்டு சாரதா நவராத்திரி அக்டோபர் 3ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று தொடங்கி அக்டோபர் 12ஆம் தேதி விஜயதசமி அன்று முடிவடைகிறது. இந்த வருடம் சரஸ்வதி பூஜை அக்டோபர் 11ஆம் தேதியன்று வழிபடப்படுகின்றது. நவமி திதி அக்டோபர் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7:23 மணிக்கு தொடங்கி அக்டோபர் 12ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6:08 மணிக்கு முடிவடைகிறது. விஜயதசமி அக்டோபர் 12ஆம் தேதியன்று வழிபடப்படுகின்றது. தசமி திதி அக்டோபர் 12ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6:09 மணிக்கு தொடங்கி அக்டோபர் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 4:36 மணிக்கு முடிவடைகிறது. நவராத்திரியின் 10வது நாள் தேவி ஸ்தூல வடிவத்தில் அம்பிகை விஜயா என்ற ரூபத்தில் காட்சி தருகிறார்கள். திதி தசமி. பூக்கள், வாசனை பூக்கள் அனைத்தையும் சாற்றலாம். நெய்வேத்தியம் பால் பாயாசம், காராமணி சுண்டல், இனிப்பு வகைகள். காயத்ரி மந்திரம்: ஓம் விஜய தேவ்ய வித்மஹே மகா நித்யாய தீமஹி தன்னோ தேவி பிரசோதயாத். பலன்: சுக்லபக்ஷ தசமியே விஜயதசமி. மூன்று சக்திகளும் தீய சக்தியை அழித்து வெற்றி கொண்டு அனைவருக்கும் நன்மைகளை அள்ளித்தந்து அருள்பாலிக்கும் சுபநாளாகும். அன்றைய தினம் தொடங்கும் எல்லா சுப காரியங்களும் வெற்றி மீது வெற்றி பெறும். ஒரு மனிதனின் உடல் வளர்ச்சிக்கு வலிமையும் வளமான வாழ்க்கைக்கு செல்வமும் கல்வியும் மிகவும் அவசியமாகும். அவ்வாறு உடல் வலிமையை வெளிப்படுத்தும் சக்தியாக துர்கா தேவியையும், வாழ்க்கைக்கு தேவையான செல்வ வளத்தை நல்கக்கூடியவராக மகாலட்சுமி அம்மையையும், அறிவையும் ஆற்றலையும் தரக்கூடிய கல்வியின் தேவதையாக சரஸ்வதி தேவியையும் வழிபட்டு அந்த தேவியரின் அருளை பெற்று வலிமை, செல்வம், கல்வி ஆகிய மூன்றினையும் பெறுவதற்காக கொண்டாடப்படும் தினம் நவராத்திரி. இந்த 9 நாள் திருவிழாவிற்கு பிறகு 10வது நாள் மூன்று தேவியரும் பராசக்தியாக எழுந்தருளி மகிஷாசுரனை வதம் செய்வதாக புராணங்கள் கூறுகின்றது. இதனையே நாம் விஜயதசமியாக கொண்டாடுகிறோம். 9ஆம் நாளான நவமி திதியில் மகிஷாசுரனை வதம் செய்து வெற்றி திருமகளாக அன்னையை போற்றும் விதமாக விஜயதசமி தினம் கொண்டாடப்படுகிறது. போருக்கு செல்கின்ற துர்க்கை அம்மன் தனது ஆயுதங்களை பூஜித்ததாக கொண்டாடப்படும் விதமாக பொதுமக்கள் தான் தொழிலுக்கான மூல ஆயுதமாக இருக்கும் பொருட்களை பூஜிக்கும் நாளாக ஆயுத பூஜை கொண்டாடப்படுகிறது. நம் வாழ்வாதாரத்திற்கு பயன்படுத்தக்கூடிய தொழில் செய்வதற்கான பொருட்களை, உபகரணங்களை பூஜிப்பது அன்றைய தினத்துடைய வழக்கம். உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருட்களில் நீக்கமற நிறைந்திருப்பவர் சரஸ்வதி. எனவே ஆயுத பூஜையுடன் சரஸ்வதி பூஜையையும் சேர்த்து கொண்டாடுகிறோம். கல்வியுடன் கலைகளுக்கும் உரியவர் சரஸ்வதி. ஆயுத பூஜை நவராத்திரி விழாவின் நிறைவு பகுதியாக உள்ளது. கல்வியும் நாம் செய்யும் தொழிலே நம்மை வாழ வைக்கும் தெய்வங்கள் என்பதை உணர்ந்து இந்த விழா கொண்டாடப்படுகிறது. வாழ்வில் நம் உயர்விற்கு உதவும் ஆயுதங்களை போற்றும் விதமாக பொருட்களை பாவித்து வணங்குவது வழக்கம். ஆயுத பூஜை அன்று உங்கள் தொழிலுக்கு ஏற்ற கருவிகள், இயந்திரங்கள், ஆயுதங்கள், இசைக்கருவிகள் போன்ற பொருட்களை நன்கு சுத்தப்படுத்தி பூஜை செய்வார்கள். பிறகு எடுத்து தொழிலுக்கு பயன்படுத்த வேண்டும். ஆயுத பூஜை வழிபடும் முறை. ஆயுத பூஜையன்று நம் தொழிலுக்காக, கல்விக்காக ஆயுதங்களை அன்னையின் முன்பு வைக்க வேண்டும். அவ்வாறு தொழில் செய்யும் இடங்களில் உள்ள பொருட்களை வைத்து பூஜை செய்ய வேண்டும். முதலில் அந்த பொருட்களை தண்ணீரால் கழுவிக்கொண்டு பிறகு மஞ்சள் மற்றும் சந்தனம் கலந்து அவற்றிற்கு பொட்டு வைத்து அதன் மீது குங்குமம் வைக்க வேண்டும். மாணவர்கள் தங்கள் புத்தகங்களை படிப்பு சம்பந்தப்பட்ட உபகரணங்களில் திலகமிடுவது அவசியம். பின்னர் நாம் தொழில் செய்யும் இடத்தை சுத்தம் செய்து அலங்காரம் செய்து வாழை இலை போட்டு படையலிட்டு ஆயுதங்களை துர்க்கை அன்னை முன் எல்லாவற்றையும் சமர்ப்பிக்க வேண்டும். பின்னர் தேவியின் கீர்த்தனைகள் பாடி தீபதூப ஆராதனை செய்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். நாம் தொழில் செய்யும் இடத்தில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு அன்றைய தினம் நம்மால் முடிந்த சலுகைகளை செய்ய வேண்டும். இதனால் அவர்கள் மன திருப்தியையும் சந்தோஷமும் கொள்வார்கள். இவ்வாறு செய்வதால் நமது தொழில் மேலோங்கி செல்லும். மேலும் அன்றைய தினம் வீட்டில் உள்ள அனைத்து வாகனங்களுக்கும் வாகன பூஜை செய்வது அவசியம். பயன்பாட்டில் உள்ள அனைத்து வகையான வாகனங்களுக்கும் வெண்பூசணி, மாலைகள், மா இலைகள் மற்றும் வாழைக்கன்றுகள் அலங்கரிக்கப்பட்டு வழிபாடு செய்ய வேண்டும். பூஜையின் முக்கியமான பங்காக பூசணிக்காயை கொண்டு சுற்றி போட்டு வாகனத்திற்கு முன்பு உடைக்க வேண்டும். இதனால் தீமைகளும் திஷ்டியும் கழியும் என்பது நம்பிக்கை. இந்த 10 நாட்கள் பூஜைகள் செய்து அன்னையை வழிபட்டால் நம்முள் இருக்கும் தீய எண்ணங்கள் அழிந்து நன்மைகள் நடைபெறும் என்பது நம்பிக்கை. எனவே நாமும் சிறப்பு வாய்ந்த இந்த நவராத்திரி காலங்களில் அன்னையை வழிபட்டு அவரின் பரிபூர்ண அருளை பெறுவோம். ஓம் சக்தி பராசக்தி. சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.